அடுத்தது 16வது ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கத்தில். சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷடதா ஷட்தா ஜபன் மந்திரமீஷோ முதா ஜிக்ரதேயான் ஜகத்பாரமிருத்யோ ஜகந்நாததேப்யः கிரீட்டோச்சுலேப்யோ நமோ மஸ்தகேப்யः. குழந்தை, நீ என்னிடமிருந்து தோன்றினாய், நீண்ட ஆயுளுடன் விளங்குவாயாக என்று கூறி மகிழ்ச்சி பொங்க உன்னை பரமேஸ்வரன் உச்சி முகந்தார். பரமேஸ்வரன் உன்னை குழந்தை பெற்ற பிறகு என்ன சொன்னார்? நீ என்னிடந்து தான் தோன்றிருக்கிறாய், பரமேஸ்வரன் கிட்ட தோன்றிருக்கிறாய், நீண்ட ஆயுளோடு இருப்பாயாக என்று கூறி மகிழ்ச்சி பொங்க உன்னை பரமேஸ்வரன் உச்சி முகந்தார். உனது 6 தலைகளிலும் பளபளக்கும் கிரீடங்கள் இருக்கின்றன. உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவனே, எல்லா உலகங்களையும் காக்கும் அந்த 6 தலைகளை ஒட்டுமொத்தமாக நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இதில் என்ன அவர் சொல்ல நினைச்சார் அப்படின்னா, சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷட்தா. சுதாங்கோத்பவா, சுதாங்கா யார் அப்படின்னா பரமேஸ்வரன். சந்திரனை தலையில் வச்சுட்டு இருக்கோம். சுதாங்கன்னு சொன்னால் சந்திரன். அவர் தலையில் வச்சுட்டு இருக்கிறதுனால பிறை சூடி, அதனால் அந்த பிறையை வைத்து கொண்டிருக்கிறதுனால அவருக்கு சுதாங்கன்னு பேர். ஸோ உத்பவகா, அந்த சுதாங்கன்ட்டேருந்து தோன்றியவர். நான் தான் அந்த சுதாங்கன், எங்கிட்டேருந்து தோன்றின. மேசி ஜீவேதி ஷட்தா ஜபன் மந்திரமீஷோ முதா ஜிக்ரதேயான். சந்தோஷத்தோட, முதா சந்தோஷத்தோட, ஜிக்ரதே அவர் இன்னும் உச்சியை முகந்தார். எப்படி அப்படின்னா ஜீவேதி நன்னா வாழ் அப்படின்னு சொல்லி, ஜகத்பாரபிருத்யோ ஜெகநாததேப்யா கிரீட்டே ஜுவலேப்யோ நமோ மஸ்தகேப்யா. இது ஜெகத் பாரபிருத்யா, ஜெகத்துக்கு உலகத்துக்கெல்லாம் நாயகனாக இருக்கிறவரியே ஜெகநாதா, எல்லா உலகங்களையும் காக்கிற அந்த 6 தலைகளை வணங்குகிறேன் அப்படிங்கிறதுக்கு சொன்னார். எப்படிப்பட்டது? கிரீடோஜ்வல, கிரீடங்களோடு பிரகாசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தலைகள். நமோ மஸ்தகேபியா, மஸ்தகம்னாக்க தலை. ஸோ உன்னுடைய தலைகள் 6 தலைகளையும் வணங்குகின்றேன் அப்படின்னு.